தாய் தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கங்கள். வருடந்தோறும் இந்த நாளை ஒரு கனத்த இதயத்தோடு இல்லாமல் கடந்து போகிறது ரொம்ப கடினம். அந்த எங் எங்களுக்காகவும் பேசுங்களேன் அப்படிங்கிற குறும்படத்தை மாநாட்டில் பொ பொதுக்கூட்ட இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் கோவையில் சில துளி கண்ணீர்கள் விடாமல் யாரும் கடந்து போயிருக்க முடியாது. நீங்களே பார்த்தீங்க, நம்ம அக்காமார்கள் அங்கே கூடியிருந்த சொந்தங்கள்லாம் கண்ணீர் கண்ணீர் வடித்து கொண்டே அந்த மனதில் அவங்க மனது கனமாகிறது வந்து அவங்க கண்ணீர் வழியாகவே தெரிஞ்சுது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த கண்ணீர் தான், அந்த கண்ணீரும் அந்த கண்ணீருக்குள்ளே இருக்கிற ஒரு லட்சிய உணர்வும் தான் நாம் தமிழர் கட்சியின் உரம். அதுதான் அதை இந்த அளவுக்கு ஒரு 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 வெளிச்சத்துக்கும் இந்த அளவுக்கு ஏன் ஏன் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் தேவை, ஏன் வந்து நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் தேவைங்கிறத வந்து அந்த அந்த பொதுக்கூட்டத்தில் மிக அழகாக எடுத்து வச்சிருந்தாரு சீமான் அவர்கள். நான் இந்த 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 பொதுக்கூட்டத்தை பற்றி பார்க்கும்போது அதை அதை அமைத்திருந்த விதம், அதாவது அந்த பேச்சு, அவங்களோட அந்த அரங்கை அமைத்திருந்த விதம் எல்லாமே வந்து எவ்வளவு மெட்டிகுலஸாக ஒவ்வொன்றிலையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. அது ஒரு எவ்வளவு பிளானிங் அதுக்கு பின்னால் இருக்குன்னு பார்க்க முடியுது. அதனால் அதுக்கு உழைத்த அனைத்து சொந்தங்களுக்கும், அதுக்கு பங்களித்த அனைத்து சொந்தங்களுக்கும் வந்து காலில் விழுந்து தான் வணங்கணும். ஏன்னா வந்து இந்த இந்த பொறுமை பொறுமை அவருக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார், உறுதி கால்களை உறுதி செய்வோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம நமக்கு கீழே ஒரு கூட்டணி அமையும் கடைசியாக தான் அரசியல் பேசியிருந்தார். அந்த இந்த கூட்டத்துக்கு உண்டான மாண்பை எந்த விதத்துலையும் வந்து மாசுபடுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த வருடம் மிகவும் கவனமாக இருந்ததாக சீமான் அவர்கள் பேச்சில் தெரிஞ்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியை வச்சு அந்த இடத்துல நெகட்டிவ் கனெக்டேஷனா அந்த நாளுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸையே வந்து நெகட்டிவாக மாற்றுறதுக்கு தான் இது வரைக்கும் முயற்சி பண்ண முயற்சிகள் நடந்திருக்கு கடந்த வருடங்களில். இந்த வாட்டி அந்த மாதிரி எந்த ஒரு சர்ச்சை சர்ச்சையான ஒரு நெகட்டிவ் கனெக்டேஷனில் இது போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமாக இருந்திருக்காரு அந்த மொத்த ஸ்பீச்லையும் அது தெரிஞ்சுது. அதே மாதிரி அவரோட கடைசியாக அரசியல் பற்றி சொல்லிட்டார். நான் வந்து தனிச்சு தான் நிற்க போகிறோம், இதுதான் இது அப்படின்னு சொல்லிட்டு தனிச்சு நிற்கணுமா வேண்டாமான்னு மக்கள்கிட்ட கேட்குறாரு. மக்களே சொல்கிறாங்க தனிச்சு தான் நிற்கணும், கூட்டணி வேண்டாம்னு சொல்கிறாங்க. அங்கேயே வந்து மக்களே பதில் பதிலளிச்சுட்டாங்க. இது வரைக்கும் அவர் வந்து கூட்டணிக்கு தான் போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அரசியல் கட்சிகள்லாம் மக்களே பதிலளிச்சுட்டாங்க. அங்கே கூடியிருந்த பெருந்திரளான கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கூட்டத்தில் மொத்த மக்களும் ஆர்ப்பரிச்சாங்க, கூட்டணி வேண்டாம், கூட்டணி வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போது சமீபத்தில் பார்க்கும்போது மிகவும் வந்து இந்த ஒரு பொலிட்டிக்கல் நரேஷன் செட் பண்ணுறதுல கொஞ்சம் மீடியாக்கள்லையும் ம மக்களாலேயே நீங்கள் எனக்கும் வந்து க களத்தில் ஊர்லேருந்து நாகர்கோவிலேருந்தெல்லாம் சொல்லுவாங்க, மணி அவர்கள் இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறது. மணி அவர்களுக்கு மதித்து பார்க்குற ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவர் வந்து விஜய் அவர்கள் அண்மையில் விட்ட அறிக்கை, நாங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தனிச்சு தான் நிற்க போகிறோங்கிற மாதிரி விட்ட அறிக்கை வந்து அதுக்கப்புறம் அவ்வளோ அவரோட ஸ்டாண்ட் அப்படியே மாறுது. விஜயை திட்டுறாரு, விஜயை வந்து அ அப்படி பண்ணக்கூடாது, முட்டாள்தனங்கிற மாரி பேசுறாரு. எனக்கு அவரு சொன்னதுல, மணி அவர்கள் சொன்னதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் உங்கள்ட்ட கோடிட்டு காட்டணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா, ஆ அவரு இதுவரைக்கும், அதாவது நீங்க எப்பப்போ அ திமுக, அதிமுக இந்த மாரி அவங்களுக்குள்ள ஒரு தேர்தல் இது அ ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி அவர்கள்லாம் உயிரோட இருந்துட்டு இருக்கும்போதே, ஆ இந்த இந்த பணம் பணத்தினால தான் தேர்தல் வந்து இவ்வளோ தூரம் நடக்குது நடக்குது எல்லா எதிர்க்கட்சிகளும் விமர்சி விமர்சனம் வைப்பாங்க. அதாவது இந்த சின்ன கட்சிகள் எல்லாமே இந்த இதனால பாதிக்கப்படக்கூடிய கட்சிகள் எல்லாமே விமர்சனம் வைப்பாங்க. அப்போல்லாம் பணம் மட்டும் தீர்மானிக்கிறது இல்ல, பணம் மட்டும் ஓட்டு போடுறவங்கள தீர்மானிக்கிறது இல்ல, அவங்களுக்கு வேற நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு பேசி வந்தவர். இப்போ விஜய்னு வரும்போது அவர் அந்த அந்த அதே ஆர்குமெண்ட்டை எப்படி எடுத்து வைக்கிறார் அப்படின்னா, பணம் இல்லாம ஜெயிக்க முடியாது, நீ பணத்தை உன்னால நீ சம்பாதிச்ச முடியுமா, நீ வந்து இவங்க கூட தான் போய் நீ கூட்டணி சேரணும், அதிமுக கூட போய் நீ கூட்டணி சேர்ந்தா, அவர் சொல்றாரு, அவர் விரும்புறாரு, இப்படி பண்ணாதான் வந்து விஜய் வந்து இந்த பாதையை தான் தேர்ந்தெடுக்கணும்னு அவர் மனசா விரும்புறாரு. இது எப்படி வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளர், ஒரு சமூகத்துக்கு நீங்க திருவாளர் பொதுஜனம் திருவாளர் பொதுஜனம்னு பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் எப்படி நீங்க இதை நீங்க க உங்க லாஜிக்கே புரியலையே. நீங்க என்ன சொல்றீங்க, விஜய் அவர்களை வந்து அதிமுக கூட கூட்டணி போய் ஒரு முப்பது எம்எல்ஏ எடுத்து நீ போலீஸ்ல வந்து உன்னோட நீ அதிகாரிகளை வேலை வாங்கலாம், எம்எல்ஏ வந்து அதிகாரிகளை வேலை வாங்கலாம்னு நீங்க சொல்றீங்க. அது நீங்க நீங்க அதிகாரியை வேலை வாங்கலாம், இப்படி நீங்க அதிகாரியை வேலை வாங்குறது தான் அதிகாரி எப்படி பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒரு விதிமுறைகள் வகுத்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு அவங்க ஹெட் அப்படின்னு இருக்கே. அவன் எதுக்கு அரசியல்வாதி? அரசியல்வாதி வந்து விஷனை மட்டும் தானே சொல்லணும். உனக்கு மேய்க்கிறதுக்கு உன்னோட அதிகாரிகள் இருக்காங்க, நீ முதலமைச்சர் இருக்கார்ல மந்திரியாக, அப்போ அந்த விதிகளின் அடிப்படையில் தானே நீங்கள் அவங்க செயல்படணும். இது எதுக்கு நீங்கள் ஒரு கட்சிக்காரன் எதுக்கு நீங்கள் போய் ஸ்டேஷனில் நீங்கள் வந்து மல்லுக்கு நிற்கணும்? அந்த அளவுக்கு ஏன் சிஸ்டம் மோசமாக இருக்கணும்? நீங்கள் அதை விஜயம்ல பண்ண சொல்கிறீங்க. இந்த சிஸ்டம் தப்பாக இருக்குது, இப்படி இருக்கக்கூடாது, ஒவ்வொன்றுக்கும் சட்ட விதிகள் இருக்குது, அதன்படி தான் நடக்கணும். நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லாம் ரெக்கமெண்டேஷனோட போகக்கூடாது, எல்லாமே சட்டப்படி தான் நடக்கணும். இதுதானே சரியான ஒரு பத்திரிகையாளர் நடுநிலை முடிவாக எடுக்க முடியும். இதுதானே ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்மு. அதுக்காக தானே விஜய் குரல் கொடுக்கணும்னு நீங்கள் வந்து சொல்லணும். நீங்கள் இன்ஸ்டன்ட் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் நீங்கள் இது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு லேர்னட் பர்சன், நீங்கள் வந்து ஒரு சொசைட்டியை ரிஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறவர் நான் நம்புகிறேன், இது வரைக்கும் நான் நம்புகிறேன் உங்களுக்கு. ஏன்னா உங்களை வந்து மிகவும் உங்கள் கருத்துக்கு வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் நீங்கள் ஒரு நேர்மையான நபர்னு உங்களை சொல்கிறார். நான் உங்கள் லாஜிக்கில், உங்கள் கொஸ்டினில் நீங்கள் நீங்கள் வைக்கிற ஆர்குமெண்ட்டில் இருக்கிற லாஜிக்கல் ஃப்ளாவை நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த சிஸ்டத்தை ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து விஜய் இந்த சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் கரைய சொல்கிறீங்க. நீங்கள் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஃபேக்டர் என்னவோ அந்த ஃபேக்டரை வந்து பாசிட்டிவாக எப்படி இதை ரீஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அலைன் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணுமே தவிர, நீங்கள் திருப்பி இந்த கரப்ட் சிஸ்டத்துக்குள்ளே விஜயை போக சொல்லி இதுக்கப்புறம் நீங்கள் எப் எப்படி நீங்கள் இந்த அதிமுக திமுகன்ற ஒரு இந்த இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு கரப்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ரெண்டு கட்சிகளும் அந்த அந்த நீங்கள் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸு, நீங்கள் அரசு அலுவலகங்கள் நடக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து நீங்கள் உள்ளுக்குள்ள உங்களுக்கு சொந்தக்காரங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது மருத்துவம் படிக்கிறது வந்து மிகவும் தேவையானது நமக்கு வந்து அது ஒரு பெரிய சேவை. அது வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான நிகரான ஒரு பணி, அது பல பேர் படிக்கிறது நமக்குள்ள அப்படிங்கிறது வந்து ரொம்ப எனக்கு பெருமை பெரிய பெருமையான விஷயம்தான். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜிஹெச்சில் இப்போ யாராவது கடந்த ஒரு நாலு வருஷமாக கிராஜுவேட் ஆகி வெளியே வந்து புதுசாக சேர்ந்த டாக்டர்கிட்ட வந்து அவங்களோட க அரசு மருத்துவமனையில் படித்து வந்த அந்த அவங்களோட நிலைமை, அதுக்கப்புறம் நீங்கள் பிஜி பண்ணும்போது அவங்க அவங்க பட்ட கஷ்டங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் அரசு மருத்துவராக இருக்கும்போது என்ன கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுங்களேன். நீங்கள் ஒரு டுவெல்த்து படிக்கிறவங்க, லெவன்த்து படிக்கிறவங்க ஒரு ஃபீல்டு ட்ரிப் மாதிரி போய் நீங்கள் கேட்டு வாங்களேன். கேட்டு வந்து நீங்கள் உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், நம்ம மருத்துவர் படிக்கணும்னு இவ்வளோ நினைக்கிறோம், நீட்டு பற்றியெல்லாம் பேசுகிறோம், அதெல்லாம் ஒரு அரசியலாக இருக்குல்ல, அதுக்காக நான் இதை சொல்கிறேன். அது வந்து எவ்வளவு அந்த சிஸ்டத்துக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அவங்களுக்கு வந்து நிறைய, நான் அதை நிறைய சொல்லக்கூடாது. அரசு அரசு நடக்கக்கூடியது அரசுக்குன்னு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், என்டிஏ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். பட் அது எவ்வளோ மோசமாக இருக்கும் நீங்களே கேட்டு தெரிஞ்சுங்களேன். நீங்கள் போய் அரசு அலுவலகங்களில், அரசு மருத்துவமனைகளில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க. இது வந்து நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அரசின் மீது நீங்கள் ஒரு மதிப்புக்கு வாங்க. நீங்கள் இந்த மூல பிரச்சனையை இவங்க வந்து இந்த கணம் பணம் பிரச்சனை இல்லை, கரப்ஷன் பிரச்சனை இல்லை, அதுக்கு மேலே பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மூல காரணமே வந்து நீங்கள் பேராசை தானே. நீங்கள் இந்த பேராசையினால் நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு தானே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. மற்ற எல்லாத்தையும் அந்த அறம் சார்ந்து நீங்கள் அரசியல் பண்ணுங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் போயிடுது இல்லாமல் அது மொத்த மொத்த கட்சிகளுக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் அவர்களே நான் என்னன்னா, நீங்கள் Everything is fair in love and war அப்படின்னு சொல்கிறது மாதிரி நீங்கள் அதை பாலிடிக்ஸுக்கும் அப்படியே கொண்டு வர்றீங்க. இங்கே வந்து எப்போ வந்து பீப்புள் பாலிடிக்ஸ்லேருந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து நேஷனலிசம் மூவ் ஆச்சோ, தேசிய தேசியம்ங்கிறது வந்து மக்கள் தேசியத்துலேருந்து ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ் அடையாளங்களை நோக்கி எப்போ வந்து போக ஆரம்பிச்சது. இப்போ வந்து ஒரு தேசிய கொடியை நீ மதிச்சாதான் வந்து நீ வந்து இந்தியன்கிறது உனக்கு ஒரு ஒரு இது ஒரு அடையாளங்களை மட்டும் வச்சே வந்து கொண்டு போகிறோம்ல, தேசிய கொடி, தேசிய கானம், இந்த மாதிரி அடையாளங்களை மட்டுமே கொண்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்களாம் அந்த அடையாளத்தோட ஐடென்டிஃபை பண்ணியிருந்தால் தான் நீங்கள் அதுக்குள்ளே ஃபிட் ஆக முடியும், அந்த டெஃபினேஷனுக்குள்ளே ஃபிட் ஆக முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு அடையாளங்களுக்கு பின்னாடி போகும்போது உண்மையான மக்களுக்கு மீது உள்ள அவங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் வந்து கம்மியாயிடும். அந்த சிஸ்டத்துக்கு தான் வந்து அதிக வேலு வலிமை இருக்குமே தவிர அந்த அந்த பப்ளிக்கு சரி நமக்காக தான் இவங்க இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா அந்த மக்களுக்கு வந்து. ஏன்னா எல்லாருமே நீங்கள் அப்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராஜா இருப்பார், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கிளான்ஸ்மேன், ட்ரைப்ஸ்மேன், அந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டி ஒவ்வொரு தலைவர் எப்பவுமே இருந்திருப்பாங்க. ஏன்னா அங்கே இப்போ பெரும்பான்மை பெரும்பான்மையான மக்கள் வந்து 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 கூடி வாழ்ந்தவங்க தான். அப்படி கூடி வாழ்ந்து வந்தவங்க தான் இப்போ வந்து நம்ம ஒரு வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு ம மனிதநேயமே இல்லாமல் நடத்திட்டாங்களே அப்படிங்கிறது தானே இப்போ நம்மளோட ஆர்குமெண்ட்டு. இந்த ஆர்குமெண்ட்டை கூட நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது எவ்வளவு ஜனநாயகப்படுத்தி எடுத்து வைக்க முடியுமோ, இது கடந்த கடந்த இன எழுச்சி மாநாடுகள்ல இருந்தெல்லாம் வித்தியாசமாக இப்போ இந்த வந்து எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்கன்னு, இது எவ்வளோ மாண்போட எவ்வளோ ஒரு கோரிக்கையாக அழகாக எடுத்து வைக்க முடியுமோ மக்கள்கிட்ட வந்து எடுத்து வச்சிருக்காரு. அதில் வந்து வெற்றி பெற்றிருக்காருன்னு தான் சொல்லணும் நிச்சயமாக. கடைசியாக எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்துட்டார். எல்லா கேள்விகளுக்கும் கூட்டணிக்கு உண்டான கேள்விகள், அதே மாதிரி அடுத்த வியூகம் என்ன, வியூகம் என்னென்னா நான் நீங்கள் நீங்கள் நான் சொல்கிறேன், நான் இது வந்து கொஞ்சம் ரியலைசேஷனோட தான் கிளைம் பண்ணிக்கிறேன். இது என்னென்னா, நான் என்ன சொன்னேன், நீங்கள் திமுக அதிமுக மாதிரியே ஆல்டர்னேட்டாக ஒரு கட்சியாக தான் இவர் விரும்புகிறாரு, அதே அளவு வாக்கு வங்கி இருக்கிற ஆளை தான் விரும்புகிறாரு, அவருக்கு அடியில் கூட்டணி வரணும்னு விரும்புகிறாரு. இந்த ரெண்டு தான் வழி. இவங்களோட சேராமல் நிற்கணும்னா முதல்ல வந்து கால்களை உறுதிப்படுத்தி பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு ஸ்ட்ரக்சரலாக வந்து ஒரு வாக்கு வங்கியை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கூட்டணிக்கு உண்டான பேச்சுவார்த்தை. ஏன்னா இவர் எல்லாரையும் மதித்து பேசுகிறவர் தான், தனி மனித பாராட்டு மாண்புகளை பாராட்டுறவர் தான். ஒரு தலைவர் கூட போய் உட்காந்து பேசுறதுக்கு என்ன என்ன பிரச்சனையாக இருப்போகுது? கடைசியாக அதை அதெல்லாம் பேசி ஒரு ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் வந்து தலைமை இவரை நோக்கி வரணும்ல, இவ நம்மள நோ அதாவது அந்த எல்லா கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கி கூட சேர்ந்து நின்னா அதிகாரத்தை பெறலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரணும்ல. அப்போ தானே கூட்டணிக்கு வருவாங்க. அப்போ அதுக்குண்டான ஒரு பிளானை தானே கரெக்டாக போ போட்டாகணும். அதை தான் அவர் வந்து இந்த இடத்துல எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காருன்னு நான் பார்க்குறேன். உங்களுக்கும் இந்த இந்த கருத்துக்கள் இதுதான் இதுதான் அவர் சொல்ல நினச்சிருக்காருன்றதான் என்னோட பார்வை. எல்லா எல்லா விமர்சனங்களுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அருமையாக அருமையாக செஞ்சுருந்தாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதில் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சதில் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.